Episode 29. Sahana தன் தம்பியை மடியில் வைத்து பயங்கரமாக அழ ஆரம்பித்தாள். கடவுளே, உனக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? ஏன் இப்படி எங்களை சோதிக்கிற? என்னைக்கு ஆஜுன் இறந்து போனானோ அன்னைக்குலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை இதெல்லாம். தயவு செஞ்சு எங்களை காப்பாத்து என்று அவள் கதறி அழ, இப்படியே மடியில் வைத்து அழுதால் சரிப்பட்டு வராது என்று கூறி அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி சென்றார்கள். ஹாஸ்பிட்டலில் உடனடியாக அவன் அட்மிட் செய்யப்பட்டான். அவனுக்கு ட்ரிப்ஸ் போட்டு வீட்டிற்கு கூட்டிட்டு போகுமாறு கூறினார்கள். அவன் 4 நாட்களாக எதுவும் சாப்பிடாமல் இருந்ததால் பயங்கர வீக்காக இருந்தான். இப்படியே இரவு 10 மணி ஆனது. வீட்டில் சக்கரவர்த்தி தாத்தா தூங்கவே இல்லை. அவர் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே வாசலை பார்த்து கொண்டே இருந்தார். அவருமே எதுவும் சாப்பிடவில்லை. அவனுக்கு என்னானதோ ஏதானதோ என்று பதட்டமாகவே இருந்தார். அந்த நேரம் வீட்டிற்கு முன் ஒரு கார் வந்து நிற்க சக்கரவர்த்தி தாத்தா ஓடோடி சென்று பார்த்தார். ஆம், அதிலிருந்து சந்தோஷ் வந்தான். சந்தோஷ் வீட்டிற்கு வந்த உடனேயே கிருஷ்ணவேணி அவனுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் வரவேற்றாள். அவன் நன்றாக நிம்மதியாக அமர்ந்தான். ஜனனி அவனுக்கு மேங்கோ ஜூஸ் போட்டு கையில் கொடுத்தாள். அவனும் அதை சிரித்து கொண்டே வாங்கி குடிக்க ஆரம்பித்தான். அப்போது ஜனனி, சந்தோஷ், எனக்கு ஒரு டவுட்டு. இந்த அரண்மனையில் இவ்வளோ ரூம்ஸ் இருக்குது, ஏன் ஹால் கூட இவ்வளோ பெருசாக இருக்குது, எங்கெல்லாம் தூங்க முடியாமல் எதுக்கு சுடுகாட்டில் போய் தூங்குனீங்க என்று கிண்டலாக கேட்க, அர்ஜுன் சிரித்து கொண்டே, உன்னை போல சில பைத்தியங்க கிட்ட தப்பிக்கிறது தான் இல்லை மச்சா என்று அவன் விளையாட்டாக கேட்டான். உடனே ஜனனி முறைக்க ஆரம்பித்தாள். அதன் பிறகு எல்லோரும் சாப்பிட்டு விட்டு அன்று இரவு தூங்கினார்கள். மறுநாள் காலை கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென்று ஜனனி பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தாள். அவள் சிரிப்பதை எல்லோரும் வினோதமாக பார்த்தார்கள். ஹே ஜனனி, ஏன் இப்படி சிரிச்சிட்டு இருக்க? அப்படி என்ன காமெடி நடந்துச்சு? முதல்ல எங்ககிட்டே சொல்லிட்டு அப்புறமா சிரிச்சுக்கோ என்று சஹானா கேட்க, இதை கேட்ட ஜனனி கொஞ்சம் சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டே, அது ஒன்றும் இல்லக்கா, இந்த மாதிரி கோயிலை தான் நான் ஒரு இளிச்சவாயை சந்திச்சேன் என்று கூறி சிரித்தாள். எது, இளிச்சவாயை சந்திச்சியா? யார் அந்த இளிச்சவாய் என்று சஞ்சனா ரொம்ப ஆர்வமாக கேட்டாள்.
வேற யாரு, உங்க தம்பி தான் என்று சொல்லி பயங்கரமாக சிரித்தாள் ஜனனி. ஏய், யாரை பார்த்து இளிச்சவாயின்னு சொன்ன என்று கூறி அவளை துரத்த அவளும் ஓட ஆரம்பித்தாள். இரண்டு பேரும் அங்கும் இங்கும் ஓடி விளையாட ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த மற்றவர்கள் எல்லாரும் சிரித்து கொண்டே ரசித்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் இப்படி ஓடி விளையாடி கொண்டிருக்கும் போது சாமி மாலையில் இருக்கும் பூ ஒன்று கீழே விழுந்தது. அன்று இரவு மறுபடியும் எல்லோரும் ஒன்றாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சந்தோஷ் தன் அறைக்கு செல்லலாம் என்று எழும்போது மறுபடியும் அந்த லைப்ரரியை பார்த்து அங்கே நின்று யோசிக்க ஆரம்பித்தான். அன்னைக்கு அருண் வந்து என்னோட வேலையை கெடுத்துட்டான். ஆனால் எப்படியாவது உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்த்தே ஆகணும். அந்த பொண்ணோட குரல் எங்கேருந்து வருது? யாரா இருக்கும் அந்த பொண்ணு? எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சு ஆகணும் என்று அவன் யோசித்து கொண்டே அங்கிருந்து சென்றான். சந்தோஷ் தன் அறைக்கு சென்று அமர்ந்து படிக்க ஆரம்பித்தான். அப்போது ஜனனி அங்கே வந்து, என்ன பாஸ் நீங்க இவ்வளோ பெரிய அரண்மனையில் உங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லாமலையா கல்லறையில் போய் தூங்குனீங்க என்று கிண்டலாக மறுபடியும் கேட்டாள் ஜனனி. என்ன கிண்டலா பண்ற? நானே அங்கே எப்படி போனேன்னு தெரியாம இருக்கேன், இல்லை நீ வேற. அன்னைக்கு நைட் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை ஜனனி. ஆனால் அன்னைக்கு ஏதோ ஒன்று நடந்துச்சு. என்னை சுற்றி என்ன நடந்துட்டுருக்குன்னு எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது என்று அவன் ஏதோ ஒரு யோசனையில் கூறிக்கொண்டிருந்தான். ஒன்றும் இல்லை பாஸ், உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை, அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் நீங்கள் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதான் சும்மா விளையாட்டாக கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன் என்று பொம்மி சாதாரணமாக கூறினாள். ஓ, என்னை பார்த்தா உனக்கு கண்காட்சி மாதிரி இருக்கா? வாரம் போகிறோம் எல்லாம் வந்து வந்து என்னை பார்த்துட்டு போகிறதுக்கு ஏன் ஜனனி என்று நக்கலாக கேட்டான் சந்தோஷ். இப்படியே இவர்கள் இரண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது கீழே சந்தோஷின் அம்மா சந்தோஷை அழைக்கும் சத்தம் கேட்டது. உடனே அவன், இதோ வந்துட்டம்மா என்று குரல் கொடுத்து கொண்டே ஜனனியுடன் அவன் கீழே சென்றான். மறுபுறம் அருண் பயங்கர கோபத்திலும் குழப்பத்தோடும் இருந்தான். இதை பார்த்த கங்கா, ஹேய், நீ ஏன் இவ்வளோ கோபமா இருக்க? என்னாச்சு அருண்? எனக்கு புரிஞ்சு போச்சு. அவன் உயிரோட வந்ததுனால உனக்கு கோபமா இருக்குல்ல? கவலைப்படாத, அவன் இப்போ வேணாலும் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் கடைசியில் இன்னும் 2 நாள் இருக்கு. கோயில் திருவிழாவுக்கு முன்னாடி அவனை முடிச்சிடலாம்.
நீயே பார்க்க போற இந்த 10 நாளுக்குள்ள அவன் என்ன பாடுபட போறான்னு. ஆனால் 2 நாள் அவனுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால் அவனால் உயிர் தப்பிக்கவே முடியாது. ஸோ கஷ்டப்படாத, அவனை நம்ம சீக்கிரமாகவே மேலே அனுப்பி வச்சிடலாம் என்று ஆறுதல் கூறி கொண்டிருந்தாள். அருண் தன் தாயை அப்படியே பார்க்க ஆரம்பித்தான். சந்தோஷ் மற்றும் பொம்மி கீழே சென்று என்னம்மா என்று கேட்க, ஓஹோ என்னடா இது, என் மருமகனை கூப்பிட்டா மருமகளும் சேர்ந்து வரா, 2 பேரும் ஜோடியா வரீங்களே என்று கிண்டலாக கேட்டாள் கிருஷ்ணவேணி. என்ன அத்தை நீங்க என்னை இப்படி இன்சல்ட் பண்றீங்க? நான் தனியாக தான் வந்திருப்பேன். இது ஏதோ மேக்னெட் மாதிரி என்னை ஒட்டிக்கிச்சு. நானும் தள்ளி விட தான் பார்க்குறேன், ஆனால் அது என்னை விட்டு போக மாட்டேங்குது அத்தை. கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக முடிச்சிடலாம் என்று சந்தோஷ் கூற, அட பாவி, உடம்பு சரியில்லையேன்னு உன்னை பார்க்க வந்தா நீ என்னையே கிண்டல் பண்றியா? துரோகி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா என்று கூறிக்கொண்டே அவள் அங்கும் இங்கும் பார்க்க அங்கே ஒரு விளக்குமாறு இருந்தது. அதை அர்ஜுனே எடுத்து கொடுக்க, இன்னைக்கு நீ செத்தடா என்று கூறி அவனை துரத்த ஆரம்பித்தாள். 2 பேரும் மறுபடியும் ஓட ஆரம்பித்தார்கள். டே அர்ஜுனு, நல்ல நண்பன்டா நீ என்று சந்தோஷ் கூற அவன் சிரித்து கொண்டே it's my pleasure என்று கூறினான். சிறிது நேரம் கழித்து, அம்மா எதுக்கு கூப்பிட்டீங்க என்று சந்தோஷ் கேட்க, ஒன்றும் இல்லைடா, நாளைக்கு உன் அத்தை பொண்ணு இனியா வரா, அதான் காலையிலே எழுந்திருச்சு அவளை கூட்டிகிட்டு வர முடியுமான்னு கேட்குறதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டேன் என்று அம்மா கூற, அவன் காதுகளில் இனியா வருகிறாள் என்று மட்டுமே விழுந்தது. வேறு எதுவுமே விடவில்லை. பேய் அறைந்தது போல் அவள் நின்று கொண்டிருந்தான். டேய் என்னடா ஆச்சு? ஒன்னதான் இனியாவை கூட்டிட்டு வர்றதுக்கு தான் உங்க அம்மா சொல்றாங்க, கூட்டிட்டு வருவியா கூட்டிட்டு வர மாட்டியா என்று கிருஷ்ணவேணி கேட்க, அவன் கிருஷ்ணவேணியை பார்த்து, ஏத்த நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஏத்த நீங்க தான் சொல்லிட்டீங்களே பேய் வருதுன்னு, அப்புறம் அந்த பேயை நான் எப்படி அத்தை கூட்டிட்டு வர முடியும்? ஒன்று பண்ணுங்க, ஓஜா போர்டு விளையாடுங்க, அது தானாக வந்துட போகுது. ஏத்த என்னை விட்டுருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை என்று கூறிக்கொண்டே அவன் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்க, இதை பார்த்த சந்தோஷின் அம்மா மற்றும் கிருஷ்ணவேணி சிரித்து கொண்டே, இங்கே என்னதான் நடக்குதுன்னே புரியலைல்ல, இவன் இன்னும் திருந்தலை என்று கூறி சிரித்தார்கள். இதை வினோதமாக பார்த்து கொண்டிருந்தாள் ஜனனி. சந்தோஷம் மலரும்.